என் அன்பான இனிய உறவுகளே, குமார் இப்படியெல்லாம் மாறுவார்னு நினைக்கவே இல்லைங்க. ராஜியோட ஆஃபீஸ்க்கே போயிடுறாங்க. அதாவது கதிர் ட்ராவல்ஸ் வச்சுருக்காங்களே அங்கே போகிறாங்க. அந்த பிள்ளையும் பார்த்தா அண்ணே வாண்ணேன்னு அப்படி உட்கார வச்சு உபசரிக்கிறாங்க. அப்பத்தாவுக்கு இந்த மாதிரி எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் கொண்டாடுறோம், நீ எல்லாம் வந்துறியாம்மா அப்படிங்கிறாங்க. நான் என்னென்ன பண்ண முடியும், அப்பா தான் வீடு சித்தப்பா தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை சரி நீ இப்போ அதெல்லாம் பேசாத, நீ வரணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேணுக்குன்னே நல்லா அப்படியே செம்மையாக அப்படியே கிராண்டாக பண்ணுறாங்க. சக்திவேலு வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறக்காண்டி ஊரே கூப்பிட்டு வச்சு விருந்து வைக்கிறாங்க. ஆனால் எத்த வீட்டில் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எப்படியாவது போய் பார்க்கணும் அப்படின்னு ராஜி நினைக்கிறாங்க. பார்க்க போகலான்னு பார்த்தா கதிர் வந்து என்ன பண்ணுறாங்க, வேணா ராஜி, அங்கே உன் சித்தப்பா இருந்துட்டு ஏதாவது பண்ணுவார், வேணாம் விட்டுரு அப்படின்ட்டு கதிர் வெளியில் போயிடுறாங்க. ஆனால் ராஜி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கா. ஆனால் இங்கே யாரும் வரக்கூடாதுங்கிற மாதிரி இவன் ரொம்ப பண்ணுறாரு குமாரப்பா. அதுக்கப்புறம் அப்பத்தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க வரலைன்னா என்ன நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, சாப்பாடை கட்டுறாங்க. வேக வேகமாக சாப்பாடை கட்டுறாங்க. உடனே அத்தை சாப்பாடை கொடுத்தா மட்டும் அவங்க வாங்கிக்குவாங்களா, அவங்க வாங்க ரெடி தான், ஆனால் உங்கள் புள்ள விடுவாரா அப்படிங்கிறாங்க. அடி போடி, அவனை நான் பத்திருக்கானா என்ன அவன் பத்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ஸ்வீட்டு அது இதுன்ட்டு கேக்கு வெட்டுறதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு போயிடுறாங்க. போன கையோட ராஜி ஓடி வந்து அப்பத்தான்னு கட்டிக்கிறது. கோமதியும் அம்மான்னு வந்து கட்டி பிடிச்சிக்கிறதா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நீங்கள் வரலன்னு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, ஏண்டி வரல அப்படிங்கிறாங்க. வந்தால் அப்பா சித்தப்பா ஏதாவது சொல்லுவாங்கல்ல, அடி போடி இவளை அப்படின்னு சொல்லிட்டு இந்தா இதை நீங்கள் எல்லாம் சாப்பிட்டுக்கணும், இந்தா கேக்கு அப்படின்னு ஊட்டி விட்றாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்களா. நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பி வருது. கரெக்டாக சக்திவேல் வந்துடுறாங்க வெளியில் போகிறதுக்காண்டி. பார்த்தா என்ன என்னம்மா நீ பண்ணியிருக்க காரியம், என்ன காரியம் பண்ணியிருக்கா அப்படி இப்படின்னு கத்துறாங்கட்டே. என்னடா பண்ணேன், என் பிள்ளையும் என் பேத்தியும் பார்த்துட்டு வந்தேன், இதில் என்ன இருக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. இங்கே பார் நீ ரொம்ப பண்ணிட்ட அப்படின்னு ரொம்ப காய்ச்சி மூச்சுன்னு ஒரு பெத்த தாயின்னு கூட பார்க்காம பேசிப்படுறாங்க. குமாரன் எவ்வளோ சொல்கிறாங்க, அம்மாச்சி அப்பத்தா போனதுனால என்னப்பா நீ போப்பா அப்படின்னுட்டே, நீ ரொம்ப தான் மாறிட்டடா, ரொம்ப மாற்றிட்டான்னு நினைக்கிறேன், இன்னும் பட்டது பத்தாதா, மறுபடியும் நீ ஜெயிலுக்கு போகணுமா? அப்பா நான் கெட்டவனா இருக்கிறேன், என்னை ஜெயிலுக்கு போக அவங்க மனசு வரல, ஆனால் நான் இப்போ நல்லவனா மாறியிருக்கேன், என்னை ஏன்ப்பா அவங்க அனுப்ப போகிறாங்க, நான் ஏன் போக போகிறேன், அதெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. பேசாமல் வேலையை பார்த்துட்டு போப்பா, நல்லா கொடுத்து விட்டுறாரு குமார். அதே டென்ஷனில் இங்கே வண்டி எடுத்துகிட்டு வேகமாக போகிறான். தோட்டத்தில் தேங்காய் வெட்டுறாங்க அப்படின்னுட்டு அங்கே பார்த்தீங்கன்னா போய் தேங்காய் வெட்டுறதுல கடு கடுன்னே விழுந்துக்கிட்டு இருக்கேன் சக்திவேலு. அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு முத்துவேலு சொல்கிறாரு. அப்படி இருந்தால் இருடா நானும் வர்றேன் அப்படின்னுட்டு நீ ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்களா. கரெக்டாக அங்கே வெளியில் போன கதிர் வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் வெட்டிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்துட்டாங்க வெட்டி பயலுக அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிக்கிறாங்க. அவர் பாட்டுக்கு வண்டியில் வந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக தேங்காய் வெட்டுறாங்க. என்ன பண்ணுறாங்க, மேலேருந்து ஒரு பெரிய கொலை வெட்டி விட கரெக்டாக சக்திவேல் மண்டையில் விழுகுதுங்க. விழுந்த கையோட ஐயோ அம்மானுக்கு அப்படியே விழுந்துடுறாரு. பார்க்குறாங்க கதிர். ஆனால் கொஞ்சம் கூட பொறுக்கவே இல்லைங்க. ஓடி வந்து தூக்கிறாரு. மாமா மாமா என்னாச்சு அப்படிங்கல. அப்படியே மயங்கி கண் அப்படியே கண்ணு சொரியிறது, கீழே விழுந்துடுறாங்க. அப்படியே உடனே வண்டியில் அள்ளிக்கிட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போயிடுறாங்க. பார்த்தா மண்டையில் அடி போட்டு ரொம்ப ரத்தம் போகுதுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. பார்த்தா எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜிக்கிட்ட தகவல் சொல்லி நீ அப்பத்தாக்கிட்ட சொல்லிடு அப்படிங்கிறாரு. அப்பத்தாக்கிட்ட ஓடி போய் இந்த மாதிரி இந்த மாதிரி சித்தப்பாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஐயோ என்னாச்சு அப்படின்னு அலறி அடிச்சுட்டு பொண்டாட்டி அப்பத்தா எல்லாரும் ஓடுறாங்க ஆஸ்பத்திரிக்கு. அதோட கூடவே குமாரும் போகிறாங்க. அங்கே பார்த்தா அவர் சுயநினைவு இல்லாமல் இருக்கிறாரு. சுயநினைவு இல்லைன்னா என்ன, ஆனாலும் அப்படி மனசு என்ன சொல்ல போறாருன்னு பக்கு பக்குன்னு நின்றுட்டு இருக்கு ராஜிக்கு. கண்ணை திறந்து பார்க்குறாங்க. கதிர் அப்படியே அங்கே தள்ளி நிற்கிறாங்க. அப்படியே எல்லாத்தையும் தேடி பார்க்குறாரு. ஏப்பா நீ எதுக்குப்பா இப்படி பண்ணிட்டு போன அப்படிங்கல அப்படியே பார்க்குறாங்க. என்னை யாரோ தூக்குனானே, கதிர் மூஞ்சி தெரிஞ்சிச்சே, அந்த பாண்டிய மோவன் மூஞ்சி தெரிஞ்சு அப்படின்னு பார்க்கல கரெக்டாக என் வாசலில் தூரம் நிற்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. இங்கே வா அப்படின்னு மாதிரி கூப்பிட்றாரு. கதிர் போயிட்டு பின் பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. என்னை ஏன்டா காப்பாத்துன, உனக்கு என் மேலே கோவமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி பார்க்க அப்படியே பார்க்குறாரு. அப்படியே ஒரு மாதிரியா தலையை அசைக்கிறாங்க. அப்பா என்னப்பா சொல்கிற அப்படின்னு குமார் கேட்க, இல்லைடா எனக்கு நேரம் கதிர் அப்படின்னு முடி பேச முடியாமல் பேசுகிறாரு. அப்பா நீ பேச வேணாப்பா விடுப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைடா கதிரை கூப்பிட்றாங்க. கதிர் கையை பிடிக்கிறாங்க. நீ மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நான் என்ன ஆயிருப்பேன், என்னை ஏன்டா நீங்கள் காப்பாத்துறீங்க, எதுக்குடா அப்படி எல்லாம் அநியாயத்துக்கு நல்லவங்களா இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ மாமா அப்படிலாம் இல்லை மாமா அப்படிங்கிறாங்க. நீ உண்மையிலே நல்ல வேண்டாம், உன் அப்பன் நல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மன்னிப்பு கேட்குறாங்க. குமார் ஆ அப்படின்னு பார்க்குறாங்க. எப்படியோ எல்லாம் திருந்திட்டா நமக்கு அரசியை கட்டி கொடுத்துருவாங்களே அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. என்ன ஃப்ரெண்ட், சக்திவேல் திருந்திட்டா சூப்பராக தானே இருக்கும். ஆனால் கதை முடிஞ்சு போயிருன்னு பார்க்குறீங்களா? அப்படிலாம் நினைக்காதீங்க. கதையை இழுக்கணும்னா எவ்வளோ வேணாலும் இழுக்கலாம்ல. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.